வணக்கம், இது Aransei, நான் Deva Bhaskar. Never underestimate the opposition of this country. இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை குறைத்து மதிப்பிடாதீர்கள் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் Prashanth Kishor தெரிவிச்சிருக்காரு. எந்த பின்னணியில Prashanth kishore இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் நடத்தின ஒரு நிகழ்ச்சி இது, ஹைதராபாத் டயலாக்ஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில பல்வேறு கேள்விகள் Prashanth Kishorட்ட கேட்கப்படுது. அதுல மக்கள் கிட்ட இருந்து சில கேள்விகளும் கேட்கறாங்க. அங்க அந்த ஈவெண்ட்டை பார்க்க வந்த பார்வையாளர்கள்ட்ட இருந்தும் பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. அந்த இடத்துல தான் Prashanth kishore எதிர்கட்சிகளை வந்து நீங்க குறைச்சு மதிப்பிடாதீங்க அப்படின்ற பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்தியா அலையன்ஸ் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். மோர் தென் 25 கட்சிகள் ஒன்றாக இணைந்து பல்வேறு மாநிலங்கள் ஆட்சி இருக்கக்கூடிய கட்சிகள், அந்த மாநிலங்கள்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கை பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக எடுத்துக்கலாம், சிவசேனாவை எடுத்துக்கலாம், இப்படி எண்ணற்ற கட்சிகள், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பார்ட்டியா எடுத்துக்கலாம், Congress எடுத்துக்கலாம், என்சிபி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா கட்சிகளும் மக்களிடையே நேரடியாக ஒரு செல்வாக்கை பெற்றிருக்கக்கூடிய டைரக்டா ரூட்டடா இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய ஒரு ஒட்டுமொத்த அலையன்ஸ் தான் இந்தியா அலையன்ஸ். இதற்கு முன்னாடி வந்து 2019 இப்படியான ஒரு கூட்டணி எல்லாம் உருவாக்கப்பட்டதா பாஜக வீழ்த்தன்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் உருவாக்கப்படல. இன்ஃபேக்ட் திமுக மட்டும்தான் rahul gandhi யை பிரதமர் வேட்பாளராகவே முன்னிறுத்துனாங்க, மோடிக்கு அப்போசிஷனா முன்னிறுத்துனாங்க. மற்ற யாரும் அந்த முடிவு கூட வரல. அந்த அளவுக்கு கட்சிகள் வந்து சிதறிதான் இருந்தாங்க. அது பாஜகவுடைய வெற்றிக்கு ரொம்ப ஈஸியா வழிவகுத்து கொடுத்தது. ஆனா இந்த முறை பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல எல்லா கட்சிகளும் இணைந்திருக்காங்க. 25 கட்சிகளுக்கு மேல இந்த அலையன்ஸ்ல வந்து சேர்ந்திருக்காங்க. இந்த காலகட்டத்துல தான் Prashanth kishore வந்து இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. அவர்கிட்ட எலெக்ஷன் குறித்து, இந்தியாவினுடைய தேர்தல், அடுத்து பாஜக வருமா வராதா, இப்படிலாம் பல கேள்விகள் கேட்கும் பொழுது பார்வையாளர்கள்ட்ட இருந்து ஒரு கேள்வி வருது. குறிப்பாக பாஜக 370 இடங்களுக்கு மேல வந்து பிடிக்கும் இந்த தேர்தல்னு பிரதமர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்கன்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுது. அதை பொறுத்த வரைக்கும் Prashanth kishore ரொம்ப தெளிவா அதுக்கான பதில் வந்து சொல்லியிருந்தாரு. அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான பதில். அது வந்து ஒரு சைக்காலஜிக்கலா எதிர்கட்சிகளை வந்து ஒரு வீக்கெண்ட் செய்யக்கூடிய ஒரு விஷயம். சைக்காலஜிக்கலா ஒருத்தவங்களை வந்து நாங்க ஆல்ரெடி உங்களோட பவரா இருக்கும், நிச்சயமாக இந்த முறை 370 இடங்கள் வந்து நாங்க ஜெயிப்போம் பிரதமர் தெரிவிச்சிருந்தாரு. கூட்டணியோட சேர்த்து 400 இடங்கள் நாங்க பிடிச்சிருப்போம். எதிர்கட்சிகள் வந்து பார்வையாளர் மாடத்திற்கு போகணும், இனிமே பாராளுமன்றத்துல எதிர்கட்சிகளுக்கு வேலை இல்லை அப்படின்றதை பிரதமர் வந்து தெரிவிச்சிருந்தார். இது வந்து டைரக்டா மக்களிடையே ஒரு நரேட்டிவை செட் பண்றது, எதிர்கட்சிகளிடையே ஒரு பயத்தை செட் பண்றது, சைக்காலஜிக்கலா அவங்கள வந்து வீக்கெண்ட் பண்றது. சைக்காலஜிக்கலா நீங்க என்ன விட வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கீங்க, உங்களால என்ன ஜெயிக்க முடியாது, வீழ்த்தவே முடியாது, வீழ்த்த முடியாத இடத்துக்கு நாங்க வந்து போயிட்டோம் அப்படின்றத வந்து பிரதமர் வந்து முன்னிறுத்துறாரு. அதை தாண்டி அதுல லாஜிக் இருக்கா, பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஜீரோ தான் அதுக்கான பாசிபிலிட்டி. 370 சீட்டு பாஜக ஜெயிக்கும் அப்படின்றதுக்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது அப்படின்றதை Prashanth kishore தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அந்த தொடர்ந்து அந்த இன்னொரு முக்கியமான கேள்விதான், பாஜக இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்துருக்காங்க, பாஜக திரும்ப ஆட்சியை பெற போறாங்க, மூன்றாவது முறையாக ஆட்சியில பெற போறாங்க அப்படின்ற தொடர்பான ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அப்பதான் அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த பிரதமர் narendra modi அவரை சுற்றி இருக்கக்கூடிய பிம்பம், இன்ஃபேக்ட் அந்த பிம்பத்தை இந்தியா முழுக்க கட்டமைச்சதுல ஒரு முக்கியமான நபர் வந்து நம்ம Prashanth kishore தான். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பிம்பம், இதனால வந்து பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க இருக்காங்க. அண்ட் எதிர்கட்சிகள் வந்து கண்ணு முன்னாடியே இல்லை, எதிர்கட்சிகள் வந்து காம்படிஷன்லேயே இல்லை. இன்னைக்கு பாஜக செய்யறது எல்லாமே செய்தியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க, பக்கத்துலயாவது இருக்காங்க, ஒரு க்ளோஸ் குவார்டர்ஸ்லயாவது எதிர்கட்சிகள் இருக்காங்களா? எதிர்கட்சிகள் இல்லையன்ற மாதிரி ஒரு கேள்வி முன்வைக்கும் பொழுதுதான் Prashant kishore வந்து இந்தியாவினுடைய எதிர்கட்சிகளை வந்து நம்ம வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. இன்னைக்கு வந்து மோடி எவ்வளவு பெரிய இமேஜா இருக்கலாம், பாஜக பெரிய கட்சின்னு சொல்லலாம், இந்தியா முழுக்க ஆட்சி இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லலாம். ஆனா மக்கள் கிட்ட ஒரு சின்ன ஒரு தீப்பொறி பரவிடுச்சுன்னா போதும், மக்கள் வந்து லைட்டா ஒரு டென்ஷன் ஆனாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், எதை வேணா திருப்பி போட்டுருவாங்க, தலைகீழா சாச்சிருவாங்க. பாஜக எவ்வளவு பெரிய கட்சின்னு சொல்லலாம், இந்தியா முழுக்க ஆட்சி இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லலாம், அதிக எம்எல்ஏஸ் நாங்க தான் வச்சிருக்கோம், எம்பிஸ் நாங்க தான் வச்சிருக்கோம், அவங்க மார்த்தட்டிக்கலாம். ஆனா மக்களிடையே ஒரு சிறிய ஒரு யானை செலுப்புற மாதிரி ஒரு செலுப்பு செலுப்புனா போதும், மக்கள் பாஜக அடிச்சு தூக்கி வீசிடுவாங்க. இது ஏற்கனவே இந்தியாவிலேயே நடந்திருக்கு. இந்திரா இருந்தப்போ 70கள்ல இந்திரா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லீடரா இருந்தாங்க 70னுடைய தொடக்கத்துல. ஆனா கொஞ்ச நாள்லயே ஒரு 2-3 வருடங்களே 1/3 ஆஃப் இந்தியா வந்து இந்திரா கிட்ட இருந்து போச்சு. அந்த காலத்துல இந்தியா தான் இந்திரா, இந்திரா தான் இந்தியான்றதுதான் இந்தியாவினுடைய கோஷமாக இருந்தது. எல்லா மாநிலங்களையும் ஆட்சியில இருந்தாங்க. அவ்வளவு எம்எல்ஏக்கள், இந்தியா முழுக்க எம்எல்ஏக்கள் அவ்வளவு பேர் இருந்தாங்க, எம்பிஸ் அவ்வளவு பேர் இருந்தாங்க. ஒற்றை முகமாக இந்திரா மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா ஒரு 3-4 ஆண்டுகள்ல அந்த இமேஜ் அப்படியே சரிஞ்சு போச்சு. மக்கள் வந்து தன்னோட தேவை வந்து பூர்த்தி ஆகல, தனக்கு உணவு கிடைக்கல, தனக்கு வேலை கிடைக்கல, தன்னோட வாழ்க்கை வந்து மோசமா இருக்குன்னு நினைக்கும் பொழுது மக்கள் அதை அப்படியே தூக்கி தலைகீழா தூக்கி பரட்டி போட்டாங்க. சோ பாஜக வந்து 370 இடம் பிடிக்க போகுது, எதிரில் வந்து எதிர்கட்சிகளே கிடையாது, எதிர்கட்சிகள்ன்ற ஒண்ணு இல்லவே இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்றது எல்லாமே ஒரு மாயை தான். அதை வந்து நம்மளால கணிக்கவே முடியாது. சோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்போசிஷனை நீங்க வந்து மதிக்கல, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வேணா அது வந்து சந்தோஷமா இருக்கலாம், உங்களுக்கு ஜாலியா இருக்கலாம். ஆனா களத்துல எதிர்கட்சி அப்படின்ற ஒண்ணு தொடர்ச்சியா இயங்கிட்டே இருக்கு, மக்கள்கிட்ட அவங்க தொடர்ச்சியான வேலையை செஞ்சுட்டே இருக்காங்க. அது ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா நிச்சயமாக இவர்கள் திருப்பி போடப்படுவார்கள், இந்த கட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும் அப்படின்றதை Prashant kishore தெரிவிச்சிருந்தாரு. அண்ட் இந்த இடத்துல தான் இந்தியாவினுடைய இந்த அப்போசிஷன் பார்ட்டிஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்கா அதுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இன்னைக்கு ஆப்வியஸா சிலருக்கு டவுட் வரலாம், Prashant kishore சொல்றது எல்லாமே நடந்துருச்சா, அவர் ஒர்க் பண்ண எல்லா ஸ்டேட்ஸ்லயும் Prashant kishore வெற்றியை ஈட்டி கொடுத்துட்டாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அதுல மாற்று கருத்துலாம் இருக்கு. அவர் பண்ண எல்லாத்துலயும்லாம் அவர் வெற்றிலாம் பெறல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து திமுக ஆட்சியை பிடித்தது அப்படின்னா 10 ஆண்டுகள் இங்க அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி மக்கள்கிட்ட இருந்தது. திமுக டெலிவர் பண்ணும் பாஜகவினுடைய கட்டுப்பாட்டின் கீழே திமுக இருக்காது, ஒரு சுதந்திரமான ஆட்சி இங்க இருக்கும். பாஜகவை எதிர்த்து திமுக சண்டை போடும், மத்தியில நடக்கக்கூடிய ஒடுக்குமுறை எடுத்து பாஜக கேள்வி கேட்கும், நீட்டை வரவிடாது, நியூ எஜுகேஷன் பாலிசி வரவிடாது, தமிழ்நாட்டினுடைய அந்த சுயமரியாதை வந்து காப்பாற்றப்படும், மாநில சுயாட்சி காப்பாற்றப்படும். இந்த பின்னணியில தான் தமிழ்நாட்டுல இருந்து திமுக தேர்வு செஞ்சாங்க. அதற்கு ஒரு வழியாக தான் Prashant kishore வந்தார். Prashant kishore ஒட்டுமொத்தமாக திமுகவை ஆட்சி கொண்டு வரல. இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல அவர் ஒர்க் பண்ண பல பார்ட்டிஸ் வந்து தோத்தும் போயிருக்காங்க. ஆனா நம்ம எந்த இடத்துல அவர் சொல்ற கருத்தை ஏத்துக்கிறோம் அப்படின்னா, நிச்சயமாக மக்களிடையே ஒரு தீப்பொறி போயிடுச்சு, மக்கள்கிட்ட இந்த கருத்துக்கள் வந்து ஒரு டென்ஷனை உருவாக்கிருச்சு அப்படின்னா நிச்சயமாக பாஜக தூக்கி எறியப்படும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க என்ன வேணா இன்னைக்கு சொல்லிக்கலாம். இன்னைக்கு வந்து ரங்கராஜ் பாண்டே வந்து பேசலாம், இல்ல மற்ற வலதுசாரிகள் வந்து பேசலாம். நீ கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதிர்கட்சிகளே கிடையாது, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஆப்போசிஷனே கிடையாது, அடுத்த டைம் கண்டிப்பா பிரதமர் narendra modi தான், அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது.
பாஜகவெல்லாம் இனிமே ஆட்சி கட்டில இருந்து அகற்றவே முடியாது, அவங்க என்ன வேணா பேசலாம். ஆனா வரலாறு நம்ம கற்றுக் கொடுக்கிற பாடம் அப்படின்றது ஒன்னே ஒண்ணுதான். யாரா இருந்தாலும் மாற்றி அமைக்கப்படுவார்கள், யாரா இருந்தாலும் தூக்கி வீசப்படுவார்கள். மக்களுக்கு உண்மையாக நேர்மையாக இல்லாத பட்சத்துல நிச்சயமாக எல்லாருமே தூக்கி எறியப்படுவார்கள் அப்படின்றதான் வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம். சோ வரலாற்றுல இருந்து தான் நம்ம Prashant Kishor தெரிவிக்கிற இந்த கருத்தை வந்து நம்ம உள்வாங்குறோம். 2019 ஏன் பாஜகவை வீழ்த்த முடியல அப்படின்னா நிச்சயமாக அந்த டைம்ல ஒரு யுனைடெட் ஆப்போசிஷன் அப்படின்றதுக்கான ஸ்கோப்பே இல்லாம இருந்ததை நம்ம பார்த்தோம். ஒரு ஒரு கட்சிகளும் தனித்தனியாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாட்டையும் ஒரு காமனான ஒரு ஒற்றுமை இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா இந்த முறை ஏன் அவங்க எல்லாம் ஒற்றுமை அடைஞ்சிருக்காங்க, ஏன் பாஜக வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு அவங்க இறங்கியிருக்காங்கன்னா பாஜகவினுடைய அபியூஸ் ஆஃப் பவர் அப்படின்றதான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கு. இன்னைக்கு பாஜக எப்படி தன்னுடைய அமைப்புகளை, இந்தியாவினுடைய சுதந்திரமான அமைப்புகள் எப்படி இன்னைக்கு கையாளப்பட்டிருக்கு, இடியா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் எப்படி ஆபரேட் செய்யப்படுறாங்க, எத்தனை எதிர்கட்சிகள் இன்னைக்கு இடியினுடைய ரைடால பாதிக்கப்படாத எதிர்கட்சிகளே கிடையாதுன்னு சொல்லலாம். எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை மிரட்டுவது, அவர்களை சிறையில் அடைப்பது, இல்ல விலைக்கு வாங்குவது, அந்த கட்சியை உடைப்பது, அந்த கட்சியை உடைச்சு அதை பாஜகவுக்கு ஆதரவான ஃபேக்ஷனா மாத்துறது, சிவசேனாவை எடுத்துக்கலாம், என்சிபியா எடுத்துக்கலாம், Congress ஆ எடுத்துக்கலாம், அவ்வளவு முயற்சிகளை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு செந்தில் பாலாஜி எவ்வளவு நாட்களாக ஒரு சிறையில இருக்காருன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி எல்லா இடங்களையும் தொடர்ச்சியான அபியூஸ் ஆஃப் பவர் அவங்க செஞ்சுட்டு இருக்கும் பொழுது எல்லா கட்சிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி பாதிக்கப்பட்டிருக்கு, மம்தா பானர்ஜியோடைய திரிணாமுல் Congress பாதிக்கப்பட்டிருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கப்பட்டிருக்கு, Congress பாதிக்கப்பட்டிருக்கு, lalu பிரசாத் யாதவ் ஆர்ஜேடி அது பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி எல்லா கட்சிகளும் நேரடியாக பாஜகவுடைய அசால்ட் கீழே வரும்பொழுது நிச்சயமாக அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள இந்த அபியூஸ் ஆஃப் பவர் போகும் பட்சத்துல தான் அடுத்த எலெக்ஷன்ல கான்ஸ்டியூஷன் ஒண்ணு இருக்காது, அடுத்த எலெக்ஷன்ல தேர்தல்னு ஒண்ணு நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பாஜக மீண்டும் ஆட்சியில் இருந்தா அவங்க நிச்சயமாக அதுல இருந்து விலகி போக மாட்டாங்கன்ற பாயிண்ட்ல தான் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைஞ்சிருக்காங்க. இந்த ஒன்றிணைவு அப்படின்றது நிச்சயமாக இதற்கு முன்னாடி இந்தியாவில ஒரு மிகப்பெரிய பவரை ரிமூவ் பண்றதுதான் இந்த மாதிரியான ஒன்றிணைவுகள்லாம் நடந்திருக்கு. ஸோ நிச்சயமாக இந்த யுனைடெட் ஆப்போசிஷன் அப்படின்றது பாஜகவுக்கு பயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்மளால உறுதியா சொல்ல முடியும் 40-40 தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்ஃபேக்ட் சவுத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். மற்ற மாநிலங்கள் என்ன பண்ண போறாங்க? ஏன்னா எல்லா இடத்துலையும் இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ் மாதிரியான, உத்தரகாண்ட் மாதிரியான அவங்க ஸ்ட்ராங்கா இருக்க இடங்கள்ல அவங்க ஜெயிக்கலாம். மற்றபடி நீங்க மத்திய பிரதேஷ் எடுத்துக்கலாம், சத்தீஸ்கர் எடுத்துக்கலாம், ராஜஸ்தான்ல எடுத்துக்கலாம், பஞ்சாப்ல எடுத்துக்கலாம், மற்ற மாநிலங்கள்ல டெல்லியில எடுத்துக்கலாம். இந்த மாநிலங்கள் எல்லாம் மற்ற யுனைடெட் ஆப்போசிஷன் என்ன பண்ண போறாங்க, வெஸ்ட் பெங்கால்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்றதான் கேமே இருக்கு. சோ இந்த இடங்கள்ல நிச்சயமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக பாஜகவால வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க திருப்பி ரியாக்ட் செய்யற பட்சத்துல நிச்சயமாக அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவாங்க அப்படின்றதுதான் யதார்த்தம். இது வரைக்கும் பாஜக தான் டெலிவரி பண்ணதுல இருந்து ஏதாவது இந்த எலெக்ஷன்ல வந்து பேசியிருக்காங்களா? இந்த 10 ஆண்டுகளையுமே நாங்க மக்களுக்கு இதை பண்ணிருக்கோம், மக்களுக்கு நாங்க இந்த நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், மக்களினுடைய வாழ்நிலை எங்களுடைய ஆட்சியால மேல வந்திருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல வந்து திமுக எல்லா இடத்துலயும் கிளைம் பண்றாங்க, நாங்க 1000 ரூபாய் உதவித்தொகை வந்து நாங்க ஊக்கத்தொகை கொடுத்திருக்கோம், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கொண்டு வந்திருக்கோம், காலை உணவு கொண்டு வந்திருக்கோம், எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்றோம். இந்த கருத்துக்களை இன்னைக்கு டைரக்டா போய் கிளைம் பண்றாங்க, மக்களிடையே பரப்புறாங்க, வாக்குகளை கேட்கறாங்க. எப்படி பாஜக தமிழ்நாட்டை வஞ்சிச்சுச்சு. அது சென்னையில் நடந்த புயலா இருக்கலாம், வெள்ளமா இருக்கலாம், தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட புயல் பாதிப்புகளா இருக்கலாம், வெள்ள பாதிப்புகளா இருக்கலாம். இதுல எப்படி ஒன்றிய அரசு பாராமுகமாக நடந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி அவங்க கொடுத்தாங்க, எப்படி தமிழ்நாட்டை வஞ்சித்தாங்கன்றதை தொடர்ச்சியாக பரப்புரைகளை சுட்டி காட்டிட்டே வராங்க. அண்ட் அவங்க டெலிவரி பண்ணதை என்ன பண்ணிருக்கோம், தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க ஆட்சியை பிடித்த பிறகு நாங்க என்ன பண்ணிருக்கோம், எதெல்லாம் நாங்க சேஃப்டி பண்ணிருக்கோம், இன்னைக்கு ரம்மிக்கு எதிராக நாங்க சண்டை போடுறோம், நீட்டுக்கு எதிராக நாங்க வழக்கு போட்டிருக்கோம், மக்கள் கிட்ட டெலிவர் பண்றோம், இந்த டெலிவரில இருந்து நாங்க வந்து மக்கள் எங்களுக்கு திரும்ப ஓட்டு போடுங்க நாங்க கேட்கிறோம். இந்த மாதிரி பாஜக என்ன கேட்டிருக்குன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த 10 ஆண்டுகள்ல அந்த பிளேம் கேம் தவிர்த்து Congress, நேரு, rahul gandhi, குடும்ப அரசியல், இந்துக்களை இழிவுபடுத்துறாங்கன்ற தாண்டி வேற என்ன பேசியிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்கன்னா இது வரைக்கும் இல்ல. நாங்க மக்களுக்கு இதை செஞ்சிருக்கோம், இத்தனை ஃபேக்டரிஸை கொண்டு வந்திருக்கோம், இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வந்திருக்கோம், இவ்வளவு ஆண்டர்பிரனர்ஸை நாங்க உருவாக்கி இருக்கோம், இவ்வளவு மக்கள் எங்களால பலன் அடைஞ்சிருக்காங்க, இதனால நாங்க திரும்ப எங்களை ஆட்சியை கொண்டு வாங்கன்னு ஏதாவது பாஜக இது வரைக்கும் கேட்டிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மை மக்களுக்கு சேராம இருக்கிறது தான் தொடர்ச்சியாக ஊடகங்கள் பாஜகவினுடைய புகழ் பாடுறதையும், ஊடகங்கள் பாஜகவினுடைய ஏவலாட்களாக பாஜகவை தடுத்து பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். பாஜக எதிர்த்தால் தேசத்தை எதிர்ப்பது, பாஜகவை கேள்வி கேட்டால் தேசத்துக்கு விரோதமாக பேசுவது, பாஜகவை கேள்வி கேட்டாலே தேச விரோதின்ற அளவுக்கு இன்னைக்கு எல்லாரையும் பிராண்ட் பண்ற வேலையை இன்னைக்கு ஊடகங்களே செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அர்ணாப் கோஸ்வாமி தொடங்கி நவிகா குமார்ல இருந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய தலைப்புச் செய்தியை தீர்மானிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய எல்லா ஊடகமும் பாஜக கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அவங்க மக்களினுடைய கோபத்தை தொடர்ச்சியாக திசை திருப்புற வேலையை, நம் பண்ற வேலையை இவங்க வந்து செஞ்சுட்டே இருக்காங்க. அவர்களை முடக்கிற வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. இது ரொம்ப நாள் வந்து பழிக்காது. நிச்சயமாக மக்கள் ஒரு நாள் ரியாக்ட் பண்ணுவாங்க, இவங்க வீட்டுக்கு அனுப்பப்படுவாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. அதை தான் Prashant kishore தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் என்னவாக டேர்ன் அவுட் ஆகுது அப்படின்றதை நமக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தெரிவிக்கும். அதுவரை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு விஷயம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா.
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.